வேர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை தான். அவ்வளவு குற்றச்சாட்டுகள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒன்று ரெண்டு இல்லை, பள்ளி கல்வித்துறையில் நடந்த அராஜகம், அட்டூழியம், நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவலங்கள் வந்து அவ்வளவு மோசமாக இருக்குது. எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சொற்பொழிவுன்னு வரும்போது அது மதம் சார்ந்ததாக தான் இருக்குன்ற புரிதல் ஏன் வந்து இந்த பள்ளிக்கு இல்லாமல் போச்சு? பள்ளி கல்வித்துறை வந்து எவ்வளவு கேவலமாக போயிருக்கு, ராட்டன் வாங்க, அழுகி சீரழி சீரழிந்து அழுகி போயிருக்குன்றதுக்கு இந்த சம்பவம் உதாரணம். அன்பில் மகேஷுக்கு ஆதரவாக BJP களத்திலையும் சோசியல் மீடியாலையும் பிரச்சாரம் பண்ணுதுன்னா, முத்தமிழ் அறிஞர் பகுத்தறிவு பகலவன் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழாவில் இதை விட மிகச்சிறந்த ஒரு சிறப்பு, ஒரு பெருமிதம் திமுகவுக்கு எதுவும் கிடையாது. ஹிந்துத்துவா கருத்தியலை புகுத்தக்கூடிய ஒரு நபரை கொண்டு வந்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் நீங்க உரையாற்ற வச்சது, இதை மாற்றுத்திறனாளியை இழிவுபடுத்தினாருன்னு சுருக்கிடாதீங்க. BJP திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற லெவலுக்கு ஒரு இஷ்யூ வருதுன்னா இங்க சமூக சூழல் எவ்வளவு மாறி இருக்குது, இது எவ்வளவு ஆபத்தானது. ஒரு சிஇஓ எப்படிங்க வந்து விநாயகர் சதுர்த்தியை பா பா பாதுகாப்பாக கொண்டாடுங்கன்ற சர்க்குலரை ஸ்கூலுக்கு அனுப்புவாரு? ஸ்கூலுக்கு பசங்களுக்கு எப்படிங்க அனுப்புவார் அவரு? அதை தெரியாம அவர் அனுப்பல. அப்ப பள்ளி கல்வித்துறையில ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து களை எடுப்பு தேவைப்படுது. ஹிந்துத்துவ ஃபோர்ஸஸ் எடப்பாடி பீரியட்ல வேரூன்ற முடியாத அளவுக்கு ஸ்டாலின் பீரியட்ல வேரூன்றி இருக்கிறார்கள் என்றால்,
தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை ஏற்கனவே வந்து கல்வியில காவியை புகுத்த பார்க்குறாங்கன்னு முருகன் மாநாடோட கூட்டணி கட்சிகள் ஒரு சர்ச்சை எழுப்புனாங்க. அடுத்தபடியாக மீண்டும் தமிழ்நாட்டில் இருக்க பாஜக தவிர்த்த அனைத்து கட்சிகளும் அரசு மேலே, பள்ளிக்கல்வித்துறை மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மூட நம்பிக்கையை திணிக்கிறீங்க, மாணவர்கள் வாழ்க்கையை சீரழிக்கிறீங்க, ஆன்மீக மனமாக இது அப்படின்னு ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் பிரச்சனை கிளப்பக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. அரசு வழக்கம் போல் டேமேஜ் கண்ட்ரோல் மோடுக்கு போயிட்டு பேக் அடிச்சிட்டாங்க.
இந்த நீங்கள் சொல்கிற சம்பவம் இதில் எங்கே நடந்தது? அந்த சம்பவத்தை நீங்களே சொல்லுங்களேன், என்ன சுருக்கமாக சொல்லுங்களேன்.
சுருக்கமாக அப்படின்னா mahavishnu அப்படிங்கிற ஒருத்தர் தன்னை வந்து ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்னு இது பண்ணிக்கிறாரு. சைதாப்பேட்டை, அசோக் நகர் ரெண்டு ஸ்கூலில் வந்து அவரை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க மாணவர்களை நல்வழிப்படுத்துறதுக்காக. அதில் அசோக் நகரில் நடந்ததில் பெருசாக அந்த கான்ட்ரவர்சி வந்த மாதிரி தெரியல, அங்கே வந்து எதுவும் பேசலன்னு சைதாப்பேட்டையில் நடந்திருக்கு. அதை வந்து சம்மந்தப்பட்ட நபர் யூடியூப்ல எடுத்து இரண்டாம் தேதி போட்டிருக்காரு. என்னன்னா, முன்ஜென்மம் மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராகலாம் பேசியிருக்காரு. நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் இங்கே வந்து மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறீங்க அப்படின்னு இன்னும் வந்து நிறைய வார்த்தைகள்லாம் வந்து அவர் தவறாக பயன்படுத்துகிறாரு. ஒரு ஆசிரியர் வந்து கேள்வி எழுப்புறார், சங்கர் அப்படிங்கிற தமிழாசிரியர் கேள்வி எழுப்புறாரு. அவரும் வந்து ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. அவர்கிட்ட வந்து வாக்குவாதம் ஈடுபட்டு ஒரு சண்டையில் இது பண்ணுறாரு. அந்த மாணவர்களையே வந்து ஆசிரியருக்கு எதிராக வந்து திருப்பி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்த பிறகு அந்த வீடியோ அந்த வீடியோ வந்து நேற்று சமூக வலைதளங்களில் வைரலான பிறகு இப்போ வந்து அரசு நடவடிக்கை எடுக்குது. அவர் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட இரண்டு தலைமை ஆசிரியர்களை மாற்றிருக்காங்க. மூட நம்பிக்கை, முன்ஜென்மம், இன்னொன்று வந்து குருகுல கல்விகள்லாம் இருந்துச்சு. ஒரு மந்திரம் சொன்னால் நெருப்பு மழை பெய்யும் அப்படின்னு சொல்கிறது, ராக்கெட் இல்லாமல் வானத்தை பார்க்குறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஆபாசமாக நிறைய வீடியோஸை போட்டு அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு.
அந்த நபரை வந்து எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க அப்படிங்கிறது தான் அரசு பள்ளிக்குள்ளே எப்படி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுங்கிறது தான் என் கட்சிகளுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ராமதாஸ் அந்த பேச்சாளரை கைது பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை வரைக்கும் போயிருக்கார்.
சரி, கைது பண்ணுறதெல்லாம் இதுக்கான தீர்வாக பார்த்தோம்னா அது ரொம்ப அபத்தமான ஒரு பார்வை. இது பிரச்சனைக்கான தீர்வு வந்து கைது கிடையாது. அவர் வந்து பேசிட்டு போன அந்த சோகால்டு ஆன்மீக பேச்சாளர் அவர் வேலையை அவர் செஞ்சுட்டு போகிறார். பிரச்சனை எங்கே இருக்குது? கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக பள்ளிக்கல்வித்துறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவலங்களோட மற்றும் ஒரு படிக்கல்லாக மற்றும் ஒரு உதாரணமாகத்தான் நாம் இதை பார்க்க முடியும். இந்த கவர்மெண்ட்டில் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்தில், அதாவது எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நான் சொல்கிறேன், த வேர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை தான். அவ்வளவு குற்றச்சாட்டுகள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம இது ஏற்கனவே உங்ககிட்டயே கூட நான் பேசியிருக்கேன் நான் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. இது வந்து நாங்குநேரியில் அந்த பசங்க வந்து வெட்டப்பட்ட இன்சிடெண்ட்டில் சிறிய ப மாணவ பதிமூணு வயசு பையன் சாதி வெறியோட ஆதிக்க சாதியை சேர்ந்த மாணவர்கள் வந்து ஒரு தலித் மாணவனை வெட்டப்பட்ட அந்த சம்பவத்தில் கூட வந்து மகேஷ், அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார், பாதிக்கப்பட்ட மாணவன் வேறு கல்வியில் படிக்கிறதுக்கு நான் உதவி பண்ணுறேன்னாரு. இதுவாக ஒரு பேச்சு? அந்த கல் பள்ளியில் சாதி வேற்றுமை இல்லாமல் பார்த்துப்பான்னு ஆமை மகேஷ் வாயிலேருந்து வரல. மாறா எது வருதுன்னா அந்த மாணவனை நான் வேறு பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிறதுக்கு அவன் செலவெல்லாம் நான் ஏற்று பண்ணார். இவர் யார் அவன் செலவை ஏற்றுக்கிறதுக்கு? சாதிய கொடுமையால் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவன் அரசு பள்ளியிலிருந்து வேறு இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருப்பதை எண்ணி வெட்கப்பட வேண்டிய அரசு அவன் செலவை நான் ஏற்றுப்பேன்னு சொல்கிறாங்கன்னா இது என்ன? இதில் பேசுறதுக்கு எனக்கு வந்து ஏதாவது வந்து ரொம்ப ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இது என்னென்னா ஒன்று ரெண்டு இல்லை, பள்ளி கல்வித்துறையில் நடந்த அராஜகம் அட்டூழியம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவலங்கள் வந்து அவ்வளவு மோசமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து அப்போசிஷனும் சரியில்லை, மீடியா டோட்டலி சரண்டர்டாகி கோதி கோதி மீடியாவை போனதால் இதை பெருசுப்படுத்தாமல் போய்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ இன்சிடென்ட் நம்ம சொல்லலாம். இந்த உங்களுக்கு தெரியும், அந்த கல்வி தொலைக்காட்சிக்கு அவர் பேர் என்ன, மகே பூபதினு ஒருத்தரை மகே அவ அவரை வந்து போட்டுட்டு கடைசியில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அவர் ஆர்எஸ்எஸ் காரன்னு தெரிஞ்சோன்னா கொடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வித்ட்ரா பண்ணாங்க.
போட்டாங்க.
அதே மாதிரி
கேட்டால் பாண்டே என் ஃப்ரெண்டு வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருக்கேங்கிறீங்க.
வாட்ஸ்அப்பில் பேசிட்டு இருக்கான்னு ஒரு பத்திரிகையாளர் பெயரை, வலதுசாரி பத்திரிகையாளர் ஒருத்தரோட பெயரை
சதா சர்வகாலமும் கட்சியையும் கட்சி தலைவர்களையும் விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிற, திட்டிக்கொண்டே இருக்கிற ஒருத்தரை எங்கள் வாட்ஸ்அப் ஃப்ரெண்டு
நாங்கள் வாட்ஸ்அப் ஃப்ரெண்டு ஒரு நாளைக்கு நாலு தடவை நாங்கள் வாட்ஸ்அப்பில் பேசுவோன்னு, அதாவது அந்த பத்திரிகையாளரை எனக்கு தெரியும்னு மந்திரி சொல்கிறாரு.
ப்ரெஸ் மீட்டில், ஓப்பன் ப்ரெஸ் மீட்.
வழக்கமாக ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையாளர்கள் தான் எனக்கு இந்த மந்திரியை தெரியும்னுவாங்க. சர்ச்சைக்குரிய அந்த பத்திரிகையாளரை காலைல எந்திரிச்சு பல்லு தேய்ச்சா படுக்க போகிற வரைக்கும் திமுகவையும் திராவிட இயக்க கொள்கைகளையும் கடுமையாக விமர்சனம் செய்திருக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை என்னுடைய நண்பர் என்று ஒரு அமைச்சர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து இது ஏதாவது இதெல்லாம் வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அவலங்கள்.
அவர் சொல்லலை. யார் அந்த குறிப்பிட்ட பத்திரிகையாளர் வந்து அன்பில் மகேஷ் என் நண்பர்னு அவர் சொல்லலை. அவர் எவ்வளோ உஷாரா இருக்கார் பாருங்க. ஆனால் அன்பில் மகேஷ் சொல்றாரு, அந்த பத்திரிகையாளர் பெயரை சொல்லி நானும் அவரும் ஒரு நாளைக்கு நாலு தடவையாவது வீடியோவில் இதில் பேசிப்போம் வாட்ஸ்அப்லன்னு. எப்போ அந்த பூபதி அவரோட அந்த கல்வித்துறைக்கு சிஓவா போட்ட இதில்.
அந்த கலை தொலைக்காட்சி சிஇஓ நியமனத்தில்
அதன் பிறகு வந்து இந்த பள்ளிகளில் வந்து கயிறை கட்டிட்டு வர்றதோட விஷயங்களை பற்றிலாம் வந்து சந்திர கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை இன்ன வரைக்கும் அவங்க ஓப்பன் அவுட் பண்ணல அதிகாரப்பூர்வமாக.
ஒரு சின்ன குறுக்கீடு, அமைச்சர் கையில் இன்னமும் கயிறு இருக்குது. இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது கையில் ஒரு பச்சை கலர் கயிறு கட்டியிருக்காரு.
ஆ அது அவர் தான் விளக்கணும். நாலாவது இப்போ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த இன்சிடெண்ட், முதல்ல இந்த நபரை, இந்த குறிப்பிட்ட நபரை அழைத்து பேச வைத்தது யார்? ஏன்னா நான் அந்த வீடியோவை கொஞ்ச நேரம் பார்த்தேன். அவர் என்ன சொல்றாரு, சிஇஓ பெரிய ஆளா நீங்க பெரிய ஆளான்றார் ஆசிரியர். லாஜிக்கலி கரெக்ட் கேள்வி. சிஇஓ அனௌன்ஸ் பண்ணாமல் ஸ்கூலில் போய் ஒருத்தன் பேச முடியாது.
அந்த பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிற அசோக் நகர் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் தமிழரசி அவங்க கிட்ட ஒரு சேனல் பைட்டு போடும்போது, எங்கள் பள்ளியில் மதம் சம்பந்தமாக இந்த மாதிரிலாம் பேசல, மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நாங்கள் நடத்தினோம், எங்கள் க ஸ்கூலில் எந்த பிரச்சனையும் நடக்கலை, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணாங்க, சிஇஓ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி பர்மிஷன் வாங்கி ப்ரையராக ப்ராப்பராக தான் ஈவெண்ட் நடந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இது வந்து
அப்போ எந்த இடத்து எந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? பிரின்ஸ்பால், ஹெட்மாஸ்டர்ஸ், ஹெட்மிஸ்டர்ஸா, சிஇஓவா, யார் பொறுப்பு இதுக்கு? அதாவது ஒரு பெரிய கிரைசிஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய டெவலப்மெண்ட் வருதுன்னா முதல்ல கேட்குற கேள்வி என்னன்னா, at what level you will fix the responsibility? Government அதை தான் முடிவு பண்ணும். சிஇஓவா, ஹெட்மிஸ்டர்ஸா, மேனேஜ்மெண்ட் கமிட்டியா, எஜுகேஷன் செக்ரட்டரியா, அந் மந்திரி அன்பில் மகேஷா, யார் பொறுப்பு இதுக்கு? முதல்ல எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சொற்பொழிவுன்னு வரும்போது அது மதம் சார்ந்ததாக தான் இருக்குன்ற புரிதல் ஏன் வந்து இந்த பள்ளிக்கு இல்லாமல் போச்சு?
இல்லை, அதுலேயும் வந்து இன்னொரு வீடியோ இருக்குது. அந்த நபர் வந்து ஹெச்எம் ரூமில் அந்த கமிட்டி கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க கேட்குறாங்க, என்ன பேச போறீங்கன்னு ஸ்கூல் சைட்லேருந்து கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, என்னைய பேச சொன்னீங்கன்னா நான் ஏடா கூடமாக கண்டதையும் பேசிடுவேன், அதனால என்ன பேசணும்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு.
அப்போ இன்னும் லட்டு மாதிரி மாட்டுறாங்க. முன் பிறவி இந்த பிறவி பாவ புண்ணியம்லாம் அவர் பேசுறாருன்னா இது எப்படிங்க இது?
சார், அதை தாண்டி சில விஷயங்கள் பேசியிருக்காரு, அதை சொல்ல முடியாது. கட்டில் விஷயம், இன்னும் சில பதினோரு மணி டாக்டர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வச்சு அதை ஆன்மீகத்தோட தொடர்பு பற்றிலாம் பேசி வச்சிருக்காரு அவரு.
அப்போ அந்த புத்தி அவர் அந்த அந்த மாதிரி பேசுறதுக்கு அவருக்கு உத்தரவு கொடுத்தது யார்? இல்லை, இது ரொம்ப ஆங்கிலத்தில் சொன்னால் பள்ளிக்கல்வித்துறை வந்து எவ்வளவு கேவலமாக போயிருக்கு, ராட்டன் வாங்க, அழுகி சீரழி சீரழிந்து அழுகி போயிருக்குன்றதுக்கு இந்த சம்பவம் உதாரணம். நீங்கள் எந்த லெவலில் ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ண போறீங்க? ஹெச்எம்மா, சிஇஓவா, அன்பில் மகேஷா, யார் லெவலில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போறீங்க? ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, மூன்றரை வருஷமா நடக்கிற அவலங்கள்.
ஏதாவது எப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடாதுன்றதுக்கு உதாரணம் பள்ளி கல்வித்துறை. இன்னைக்கு சந்தி சிரிக்குது. குறைஞ்சபட்ச புரிதல் கூட அந்த ஹெச்எம்முக்கோ அந்த சிஓக்கோ இருக்காதாங்க. இது பொலிட்டிக்கல் இஷ்யூ. இது இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சாரம். இந்துத்துவ அமைப்புகள் எவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. இதோ இன்னைக்கு பிஜேபி கையில் எடுத்துட்டான் இதை.
ம் அப்போ அவங்க வந்து இப்போ வந்து அன்பில் மகேஷ்க்கு ஃபேவராக அவங்க நிற்கிறாங்க இப்போ ஃபீல்டுக்குள்ள.
அவன் அன்பில் மகேஷ் ஆதரிச்சு பிஜேபி வந்து இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணுது அப்படின்னா,
சோசியல் மீடியா மட்டும் இல்லை, களத்துக்கும் வந்திருக்காங்க.
களத்துக்கு போய் பிரச்சாரம் பண்ணுதுன்னா, அன்பில் மகேஷுக்கு ஆதரவா பிஜேபி களத்திலையும் சோசியல் மீடியாலையும் பிரச்சாரம் பண்ணுதுன்னா, முத்தமிழறிஞர் பகுத்தறிவு பகலவன் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழாவில் இதை விட மிகச்சிறந்த ஒரு சிறப்பு, ஒரு பெருமிதம் திமுகவுக்கு எதுவும் கிடையாது.
இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் சம்பவம் நடைபெற்றது, போன மாதம் நடைபெற்றிருக்குது. ரெண்டாம் தேதி காணொலி பகிர் பதிவேற்றம் பட்டிருக்குது. நேற்று வைரலான பிறகு தான் இன்னைக்கு அமைச்சர் அங்கே போகிறார். அது வரைக்கும் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததே அவருக்கு தெரியாது. சம்பந்தப்பட்ட ஆசிரியர் ஒரு பார்வை மாற்றுத்திறனாலே அவர் இழிவாக பேசியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கல. இப்போ தான் வந்து அந்த வீடியோக்கு பிறகு தான் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதுலேயும் வந்து ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது உங்கள் கூட அந்த நபர் ஃபோட்டோ எடுத்திருக்காருன்னா ஒரு நாளைக்கு நூறு பேர் பார்க்க வருவான், நான் என்ன பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்க முடியும், எல்லா அமைச்சர் கூட தான் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறார்.
இதெல்லாம் வந்துங்க என்ன சொல்றது, அதாவது வந்து சுச்சுவேஷன் ராட்டனுங்க. அதாவது வந்து சிஸ்டம் வந்து தமிழ்நாடு நிர்வாகம், அரசு நிர்வாகம், தமிழ்நாடு பியூரோக்ரஸி சீரழிந்து சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் ஆர்எஸ்எஸ் ஊடுருவல் தமிழ்நாடு நிர்வாகத்தில் ஏற்பட்டு போச்சு. Hindutva forces have penetrated Tamil Nadu bureaucracy uh, in a major way.
இன்னைக்கு
I A S, I P S ஆஃபீஸர்ஸில் தொடங்கி அதுக்கு அடுத்த செகண்ட் லெவலில் இருக்கவங்க வரைக்கும், தேர்ட் லெவல் வரைக்கும் வந்துட்டாங்க, பெரிய லெவலில் வந்துட்டாங்க. இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகே நடந்தது. எடப்பாடி பீரியடில் அதிகமாக போச்சு, ஸ்டாலின் பீரியடில் என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தில் மிகப்பெரிய அளவில் ஹிந்துத்துவ ஹிந்துத்துவ ஃபோர்ஸஸ் ஊடுருவிட்டாங்க. இதில் லார்ஜர் இஷ்யூ அதுதான். சி இந்த மாற்றுத்திறனாளின்னு அவரை இழிவுபடுத்தினதுக்காக நடவடிக்கை எடுக்கணுன்றது நியாயமான கோரிக்கை. ஆனால் அது விட முக்கியமானது ஹிந்துத்துவா கருத்தியலை புகுத்தக்கூடிய ஒரு நபரை கொண்டு வந்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் நீங்கள் உரையாற்ற வச்சது. இதை மாற்றுத்திறனாளியை இழிவுபடுத்தினாருன்னு சுருக்கிடாதீங்க. மாற்றுத்திறனாளியை இழிவுபடுத்தினதை விட பல மடங்கு மோசமானது. அது தப்பு தான், கண்டிப்பாக அதுக்கு தண்டனை கொடுக்கணும். அதை விட பல மடங்கு மோசமானது ஹிந்துத்துவ அமைப்புகள் ஹிந்துத்துவ சித்தாந்தத்தை பள்ளி கல்வியில கொண்டு வந்து திணிக்கிறது. இதை வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டா பார்க்காதீங்க. அதாவது இது ஏதோ ஒரு சாதாரண தற்செயலான ஏதோ தவறி போன நிகழ்வா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பள்ளிக்கு இந்த அந்த பர்டிகுலர் school ஹெட்மிஸ்ட்ரஸும் அந்த ரெண்டு school ஹெட்மாஸ்டர் ஹெட்மிஸ்டர்ஸும் இப்போ சிஇஓ ஏதோ மூடில் பண்ணிட்டாரும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இது ஒரு லார்ஜர் கேம் பிளான், மிகப்பெரிய அளவில். அதுவும் குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில இதே மாதிரி ஒன்று நடந்தது இப்போ ரெண்டு நாள் நேற்று, விநாயகர் சதுர்த்தியை பாதுகாப்புடன் கொண்டாடுங்கள். அந்த தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு போட்டான். அப்புறம் இல்லை இல்லை தெரியாமல் மாணவர்களுக்கு அனுப்பிட்டாங்க, நாங்கள் வித்ரா பண்ணிட்டோம் நடவடிக்கைன்னு. எப்படிங்க ஒன்னொன்னையும் பண்ணிட்டு தெரியாமல் பண்ணுன்றாங்க? அப்போ மந்திரி என்னங்க பண்ணுறாரு?
இல்லை, ஆக்சுவலாக வந்து என்ன அதுக்கும் அமைச்சர் விளக்கம் கொடுத்துருந்தாரு. என்வா என்வரான்மெண்ட் கண்ட்ரோல் போர்டுலேருந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் கொடுத்தது, அதை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கலெக்டர்ஸ் வந்து இப்போ சிஇஓஸ், சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ் அனுப்பிச்சிட்டாங்க, அவங்க வந்து ஸ்கூல்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அதை படித்து பார்க்கும்போது நாங்கள் படித்து பார்த்தோம், அதில் வந்து மாணவர்களுக்கு சம்மந்தப்பட்டு எதுவுமே கிடையாது. விநாயகர் சதுர்த்தியை சுற்றுச்சூழல் மாசுபடாமல் கொண்டாடுவதற்கான உறுதிமொழிகள் அப்படின்னு இருக்குது. அதுக்கும் ஸ்கூலுக்கு சம்மந்தம் இல்லை, அது வந்து உள்நோக்கம் கொண்டதாக எதுவும் கிடையாது. பட் அதை படித்து கூட பார்க்காம கலெக்டர்ஸ் சிஇஓஸ்க்கு அனுப்புறதும் சிஇஓஸ் அதை ஸ்கூல்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறதும் எப்படியான ஒரு நடைமுறைன்னு தான் எங்களுக்கு புரியல.
இதை தெரியாமல்லாம் பண்ணியிருக்க மாட்டானுங்க. நான் சொல்கிறேன், சிஇஓஸ் வந்து எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ் இதை தெரியாமல் பண்ணியிருக்க மாட்டாங்க. எதை எங்கே அனுப்பணும்னு புத்தி இல்லை உனக்கு. அரசு அலுவலகங்களுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பொதுமக்களுக்கும் வைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு போய் பாதுகாப்பாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவது எப்படின்னா, இன்றைக்கி நாடு இருக்கக்கூடிய நிலைமையில அது என்ன மாதிரியான உணர்வை ஏற்படுத்தும். இது தெரியாத அளவுக்கு இந்த சிஇஓ எல்லாம் முட்டாளா இருந்துங்களா? எப்படிங்க தப்பிச்சு போகிறாங்க? எல்லாத்துக்கும் மந்திரி விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க.
இந்த ஒரு இன்சிடெண்ட்டை தாண்டி இதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. இப்போ ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் கூப்பிட்டது பிரச்சனை கிடையாது. சில மாதங்களுக்கு முன்பு, எனக்கு நினைவு சரியாக இருந்தால் ஒன்று போன போன வருஷம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் இல்லாட்டி ரிபப்ளிக் டே இருக்கட்டும், சென்னையில் இன்னொரு பள்ளியில் ஒரு பள்ளியோட விழாவுக்கு வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக பிஜேபியை சேர்ந்த ஒரு நபர் வரார், ஒரு சீரியல் நடிகை வராங்க. அது பிரச்சனை கிடையாது. அந்த நபர் மேலே சினிமா துறையை சேர்ந்த இன்னொருத்தர் பேரில் ட்ரஸ்ட் போலியாக ஆரம்பித்து மோசடி செஞ்சாங்கன்னு சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு எஃப்ஐஆர் இருக்குது. மோசடி வழக்கில் எஃப்ஐஆர் போடப்பட்ட ஒரு நபரை பள்ளியோடைய விழாவுக்கு கொடியேற்றத்துக்கு August fifteenth or twenty January twenty six தனியாக போல அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்க. அப்படிங்கும்போது இங்கே அதை கண்ட்ரோல் மெஷர்ஸ் யார்கிட்ட இருக்குது, இல்லை ஆக்ஷன் எடுக்க வேண்டியது எப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல, யாரை எப்படி கேள்வி கேட்குறதுங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
இதுதான், இது வந்து சிஸ்டம் கொலாப்ஸ். நல்லாங்க, சிஸ்டம் ராட்டன். இதை தனிப்பட்ட முறையில் பார்க்காதீங்க. மூன்றரை வருஷமாக சிஸ்டம் ராட்டன் ஆயிருக்குன்னா அன்பில் மகேஷ் தான் பொறுப்பே இருக்கணும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்ன்ற முறையில் தொடர்ந்து சர்ச்சையில் டிபார்ட்மெண்ட் மாட்டிக்கிட்டே இருக்குன்னா அன்பில் மகேஷ் தான் ஆன்சர் பண்ணணும். இது கவர்மெண்ட்டு கெட்ட பேரை கொண்டு வருது. இப்போ முதலமைச்சர் அமெரிக்காலேருந்து ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட் பார்த்தீங்கன்னா பத்தாம் பொதுவாக இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக வந்து என்ன பிரச்சனைன்றதை இவங்க அட்ரஸ் பண்ண மறுக்கிறாங்க. இதை பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நந்தகுமார். சுருக்கமாக சொல்கிறேன்னா இது அதிகாரிகள் ஆட்சி. அதனால தான் இவ்வளவு அவலங்களும் நடக்குது. அரசியல்வாதிகள் ஆட்சி பண்ணால் பிரச்சனையை சமாளிக்கிறது ஈஸி.
அதிகாரி அவன் இஷ்டத்துக்கு ஆடுவான். இதை நல்லா வேரூன்றிட்டாங்கன்னா நாளைக்கு ஆட்சி மாற்றம் வந்தாலும் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது.
எடப்பாடி வந்து கடந்த சில நாட்களாக ஒரு கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியில் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போதும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. ரெண்டு விஷயத்தை அவர் கோட் பண்ணுறாரு, அதையும் மேற்கோளாக எடுக்கலான் இருக்கேன். இப்போ பள்ளிகளில் இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவு நடக்குது அப்படிங்கிறத கூட வந்து தவறு தான், அதோடைய பாதிப்பு அப்படிங்கிறத கூட வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. பர்கூரில் போலி என்சிசி கேம்ப் நடக்குது, பள்ளிகள் நடக்குது, ஸ்கூலுக்குள்ள நடக்குது.
அதுவும் school.
ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூலில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் அவர் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு கடந்த சில ஆண்டுகளாக. பட் அதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கல. இப்போ அந்த school மேனேஜ்மெண்ட், ப்ரைவேட் மேனேஜ்மெண்ட் மொத்தமாக போட்டுட்டு ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே பாதிக்கப்பட்டது பதினேழு மாணவிகள், புகார் கொடுக்கப்பட்டது பதினேழு மாணவிகள். எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியல. அடுத்தபடியாக இன்னும் சொல்வதற்கே வந்து கஷ்டமாக இருக்குது. திருச்சியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புக்கான ஒரு போர்டிங் school இருக்குது, அரசு நடத்துது. அதோட தலைமை ஆசிரியர் ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க மகன் ஆரம்ப சுகாதார நிலையில் டாக்டராக இருக்கார். அவர் கடந்த ஆறு மாதமாக அந்த ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை உள்ள மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துருக்காரு. அது கஷ் அதை வந்து ஓவர் கம் பண்ணி ஒரு வழியாக புகாருக்கு வந்தால் அவங்கள குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தவறு ஈடுபட்டிருக்காங்க, காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அவங்கள ஃபோட்டோ கூட எடுக்க அலோவ் பண்ணாமல் போலீஸ் வந்து ப்ரெஸ்ஸை அலக்கழிக்குது. அவங்கள வேனில் வச்சுக்கிட்டு அவங்கள விஐபி மாதிரி ஒட்டுமொத்த திருச்சி டிஸ்ட்ரிக்டையும் சுற்றி வந்திருக்காங்க. மீடியா ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, மீறி எடுக்க வந்தவங்கள போலீஸ் ஸ்டேஷனில் வாசல் வச்சுட்டு அந்த நபர் அடிக்க வராது. இப்போ இந்த கவர்மெண்ட் பெண்களுக்கு பள்ளிக்கூடங்களில், பள்ளி கல்வி நிலையங்களில் பா எந்த அளவுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
நீங்கள் கேட்ட கேள்வியிலே எல்லா பதிலும் இருக்குது. நான் தனியாக பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனைன்னா சொல்லலாம், ரெண்டு இடத்துல பிரச்சனை சொல்லலாம், மூணு இடத்துல பிரச்சனைலாம் சொல்லலாம். திருமண பக்கம்லாம் பிரச்சனை, சந்தி சிரிக்குது, முடைநாற்றம் எடுக்கிறது, பள்ளிக்கல்வித்துறை முடைநாற்றம் எடுக்கிறது. எப்படி இவங்க இதை தாண்டி போகிறாங்க, எப்படி மீடியா இதை கடந்து போகுது, அப்போசிஷன் வந்து இதை இதில் பாருங்க, பிஜேபி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற லெவலுக்கு ஒரு இஷ்யூ வருதுன்னா இங்கே சமூக சூழல் எவ்வளோ மாறி இருக்குது, இது எவ்வளோ ஆபத்தானது. அன்பில் மகேஷுக்கு பிஜேபி ஆதரவு கொடுத்து பேச்சு பேசுதுன்னா, களத்தில் இறங்கி போராடுதுன்னா, இதை விட திமுகவுக்கு வேற சர்டிஃபிகேட் ஏதாவது வேணுமா? திராவிட மாடல் அரசு சமூக நீதினு சொல்கிறாங்கல்ல, இதை விட இவங்களுக்கு வேற ஏதாவது சர்டிஃபிகேட் வேணுமா? எப்படிங்க இதெல்லாம் நடக்குது? எடப்பாடி பீரியடில் இது நடந்திருந்ததுன்னா வானத்துக்கும் பூமிக்கும் திமுக குதிச்சிருக்கும். திமுகவோட தொங்கு சதைகள் வந்து என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க. உங்க கற்பனை குதிரையை தட்டி விடுங்க. இந்நேரம் டிவிலாம் என்ன மாதிரி எவ்வளோ பெரிய டிபேட் போயிருக்கு, நீங்கள் எத்தனை பேர் டிபேட் எடுக்க போறான்னு தெரியாது தெரியாது நமக்கு. அப்படியே எடுத்தாலும் அது சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்கும். அதுக்கும் எடப்பாடியை தான் திட்டுவானுங்க. அங்கே எப்படி மோடி கவர்மெண்ட்ல வந்து எது நடந்தாலும் காங்கிரஸ் தான் காரணம், நேருக்கு போறானோ, இங்கே எது நடந்தாலும் எடப்பாடி ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு தான் போய் நிற்பானுங்க.
நேருக்கு போயிடுவாங்க.
இப்போ அதாவது இப்போ நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குன்றது தெளிவாக புரியுது.
என்ன பண்ண போறாங்க? முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்? அதாவது மிக தீவிரமான நடவடிக்கைகள் பள்ளி கல்வித்துறையில தேவைப்படுது. இந்த பாருங்க, இந்த அன்பில் மகேஷ் என்ற ஒரு நபரை மட்டும் குற்றம் சாவு சுமத்துவது என்பது சரி அல்ல. பள்ளி கல்வித்துறையில மிகப்பெரிய அளவில் ஆர்எஸ்எஸ் ஊடுருவி விட்டது. இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு சிஇஓ எப்படிங்க வந்து விநாயகர் சதுர்த்தியை பா பா பாதுகாப்பாக கொண்டாடுங்கன்ற சர்க்குலரை ஸ்கூலுக்கு அனுப்புவாரு? எப்படிங்க அனுப்புவாரு? கடந்த காலத்துலேயும் தான் வருங்க, சிபி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து ரொட்டீனாக வருங்க. ஸ்கூலுக்கு பசங்களுக்கு எப்படிங்க அனுப்புவார் அவரு? அதை தெரியாம அவர் அனுப்பல. அப்ப பள்ளி கல்வித்துறையில ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து களை எடுப்பு தேவைப்படுது. நீங்க மந்திரியை மாத்துறதால எந்த பிரச்சனையும் தீர போறது கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரர்கள் மிகப்பெரிய அளவில் ஊடுருவி இருப்பவர்கள், அவர்கள் களை எடுக்கப்பட வேண்டும்.
இல்லை, இந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள் வேரூன்றி இருக்காங்கிறது கடந்த காலங்களிலே பேசப்பட்ட விஷயம் தான், கூட்டணி கட்சிகள் சொன்னாங்க. பட் அதை களை எடுக்கிறதுக்கு மூன்றரை வருஷம் டைம் எடுத்துக்கு இன்னமும் அது களையப்படலை அப்படின்னா அது எங்கே இஷ்யூ இருக்குது?
மூன்றரை வருஷத்துல களை எடுக்கப்படாததை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. மூன்றரை வருஷத்துல அவங்க இன்னும் வேரூன்றி இருக்காங்க. எடப்பாடி பீரியட்ல நடக்காத அவலங்கள் இப்ப நடக்குதுன்னா, எடப்பாடி பீரியடை விட ஸ்டாலின் பீரியட்ல ஆர்எஸ்எஸ் காரர்கள் பள்ளி கல்வித்துறையில் மிகப்பெரிய அளவில் ஊடுருவி இருக்கிறார்கள். ஏங்க இது கண்ணு முன்னால் நம்ம எல்லாம் பாக்குற அவலங்க. எடப்பாடி எடப்பாடி பீரியட்ல இந்த பையன், இந்த mahavishnu இந்த இந்த பிரச்சனை நடந்திருதுன்னா இன்னைக்கு வந்து எடப்பாடி ராஜினாமா பண்ணணும்னு குதிச்சிருப்பானுங்கல்ல. நடப்பது அதிமுக ஆட்சியா பாஜக ஆட்சியான்னு பொங்கி எழுந்திருப்பானுங்கல்ல. இப்போ ஒரு ஹெட்மிஸ்டர்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்றதுலயும் தப்பு பண்ணது ஹெட்மிஸ்டர்ஸா சிஇஓன்னு விவாதத்தை அந்த லெவல்லே சுருக்கிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை, அதான் சார், இப்போது எடப்பாடி பீரியடில் ஆரம்பித்த அந்த ஆர்எஸ்எஸ் ஊடுருவல் இன்னைக்கு வேரூன்றி இருக்கு, வேரூன்றி இருக்கு.
ஆழமாக வேரூன்றி விட்டது.
ஸோ அதிமுக கிட்ட பாஜக கூட கூட்டணியில் இருந்த ஆட்சியில் இருக்க வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணியில் தான் இருந்துச்சு. எடப்பாடி சிஎம்மாக இருக்க வரைக்கும் கூட்டணி இருந்துச்சு. அப்போ இல்லாத ஒரு பாசிட்டிவ் சூழல், சாஃப்ட் ஹிந்துத்துவா பக்கம் போகக்கூடிய, கடவுள் கோயில்களுக்கு போகக்கூடிய எல்லா அதிமுக தலைவர்களும் கோயிலுக்குள்ளே போயிருக்காங்க, சாமி கும்பிட்டுருக்காங்க, எம்ஜிஆர் உட்பட யாரும் தீவிர நாத்திகம் பேசுனது கிடையாது. அவங்க இருக்கும்போது கூட வேறுன்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம் இல்லாத ஒரு இந்துத்துவ ஐடியாலஜி, ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி, திராவிடம், பகுத்தறிவு, நாத்திகம், அண்ணா, பெரியார், கலைஞர் வழித்தோன்றர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் வேரூன்றதுன்னா அப்போது எப்படி புரிஞ்சுக்கிறது?
சமூக நீதி உங்க கேள்வியில் உங்க பதில் இருக்கு. அகைன் திராவிடியன் ஸ்டாக் ஆட்சியில இதெல்லாம் மூடுருவதுன்னா நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஏங்க இதெல்லாம் இதெல்லாம் வந்து டிஃபெண்டே பண்ண முடியாத விஷயங்க. இதை எவனாவது டிஃபெண்ட் பண்ணான்னா அவர்கள் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு நிற்பார்கள். திமுகவோட தொங்கு சதைகள் இருக்குல்ல, பொதுவெளியில பேசிக்கொண்டும் பிரச்சாரம் செய்து கொண்டும் இருக்கக்கூடிய சில நபர்கள் இருக்காங்கல்ல, இதையும் அவங்க டிஃபெண்ட் பண்ணுவாங்க, நான் நம்புறேன். பண்ணலன்னா நல்லது. இதையும் அவர்கள் டிஃபெண்ட் பண்ணுவார்கள் என்றால் அவர்கள் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு நிற்பார்கள். அதாவது ஹிந்துத்துவ ஃபோர்ஸஸ் எடப்பாடி பீரியட்ல வேரூன்ற முடியாத அளவுக்கு ஸ்டாலின் பீரியட்ல வேரூன்றி இருக்கிறார்கள் என்றால் இது இதுதான் இதில் இருக்கக்கூடிய இஷ்யூ. நீங்கள் வந்து பிஜேபியோட திமுக சாஃப்டா போகுன்றது அலைன்ஸ் வச்சுப்பாங்கன்றது கிடையாது. எந்த நாளும் அலைன்ஸ் வச்சுக்க மாட்டாங்க. அலைன்ஸும் தேவையில்லை. எதிரும் புதிருமான கட்சிகள் அலைன்ஸ் வச்சுன்னா இங்கே ஜீரோ ஆகுன்றது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். டூ பிளஸ் டூ ஜீரோ ஆகும். பாரு, பிஜேபி ஓட்டும் திமுக வராது, திமுக ஓட்டும் பிஜேபிக்கு போகாது, ஓட்டே டிரான்ஸ்ஃபர் ஆகாது. பாமக விசிக பதினொன்னுல நின்று எப்படி சைபர் ஆச்சோ அப்படி ஆகும். பிஜேபி அதை விரும்பல. இங்க திமுக தன்னுடைய ஆட்சிக்கான இம்சைகளை, மோடி அரசு கொடுக்கக்கூடிய இம்சைகளை குறைத்து கொள்ள வேண்டும், மோடி அரசோட இம்சைகள் குறைய வேண்டும், நிதி ஆதாரங்கள் வேண்டும் அப்படின்னா பிஜேபியோட ஆர்எஸ்எஸோட, not BJP, ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை இங்க பெனட்ரேட் பண்றதுக்கு, ஊடுருவத்துக்கு தங்களாலான எல்லா உதவிகளையும் திமுக செய்து கொடுத்தால் பிஜேபி மகிழ்ச்சி அடையும். அந்த பிஜேபி திமுக ஏற்றுக்கொண்டு விட்டது என்று தான் இப்பொழுது நமக்கு நம்ப தோன்றுகிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூன்றரை வருஷமா குறிப்பா கல்வித்துறையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அவலங்கள் வந்து இது வந்து ஒரு கிராண்ட் டிசைன். இது வந்து ஆட்சியாளர்களோட சம்மதத்தோட தான் இது நடக்குது. நான் அப்படிதான் இதை பார்க்குறேன். இது ஐசோலேட்டடாக பார்க்கவே கூடாது. ஒரு மந்திரியை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஒட்டுமொத்த கல்வித்துறையை சீரழிஞ்சு ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல்ல இருக்கின்ற லெவலுக்கு போயிட்டு இருக்குது.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இப்போ இந்த அளவுக்கு வேர் ஊன்றிட்டாங்க. திமுக வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை எதிர்த்து பேசி வந்துச்சு, அதுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்க போய் தான் திமுக கடந்த காலங்களில் ஆட்சியில் வந்திருக்கு, இப்பவும் இருந்திருக்கு. ஓரளவுக்கு திமுகவுக்கு வந்து அந்த சப்போர்ட் இருந்துச்சு, ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான அந்த மண்ணில் மக்கள்கிட்ட இருந்துச்சு. இப்போ ஆர்எஸ்எஸ் வேர் ஊன்றி பெனட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அது நாளடைவில் திமுகவுடைய அரசியலுக்கான அந்த ஒரு ஸ்பேஸை வந்து கொஷின் பண்ணுற மாதிரி ஆகும்ல,
கண்டிப்பா அவங்க திமுகவோட திமுகவோட வேர்களை ஆர்எஸ்எஸ் மெல்ல மெல்ல அரித்து திங்க ஆரம்பிக்கும்.
அதை எப்படி அலோவ் பண்ணுறாங்க?
இவங்க உண்மையான அந்த திராவிடியன் ஐடியாலஜி, அந்த பெரியார் அண்ணான்னு இருந்திருந்தாங்கன்னா தப்பிச்சிருப்பாங்க. இவங்க காம்ப்ரமைஸ் பண்ண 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 எங்க முருகன் மாநாடு நடத்திட்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை வந்து பாதுகாப்பாக கொண்டாடுங்கன்னு சுற்றறிக்கை அனுப்பிட்டு அரசு பள்ளியில கொண்டு வந்து இந்து மத பிரச்சாரத்தை அலோவ் பண்ணிட்டு நாங்கள் இன்னமும் பெரியாரிஸ்டுகள் திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னீங்கன்னா இதை விட ஒரு வெட்கக்கேடான விஷயம் ரொம்ப டீசெண்டாக சொல்றதுன்னா எதுவும் இருக்க முடியாது. இது என்னன்னா, அரசு நிர்வாகத்தில் குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில் ஆர்எஸ்எஸ் மிகப்பெரிய அளவில் ஊடுருவி இருக்குது. இதை வந்து ஒரு மந்திரியோட அன்பில் மகேஷோட சுருக்குவது சரியா இருக்காது. அவர் நிறைய தப்பு பண்றாரு, பட் அவர் மட்டுமே காரணம் கிடையாது. இது வந்து ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா the malaise is much deeper. இது வந்து ஒரு கேன்சர் மாதிரி இன்னைக்கு பரவிட்டு இருக்குது. இதை வந்து வேரோடும் வேரோடைய மண்ணோடும் முதலமைச்சர் ஸ்டாலின் பிடுங்கி எறியணும். இல்லைன்னா அது ஆட்சியை காவு வாங்குறதுன்றது தப்பு, திமுகவே காவு வாங்கும். திமுகவோட சித்தாந்த வேர்கள் இருக்கு இல்லையா, அந்த சோகால்டு சித்தாந்த வேர்கள், அது வந்து ரொம்ப சுலபமா ஆர்எஸ்எஸ்க்கு பலியாகும்.
இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.